Vijay நடிப்பில் வெளியாகும் கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்ற வேண்டும், வசூல் ரீதியாக புதிய சாதனை படைக்க செய்ய வேண்டும் என்றெல்லாம் பலரும் கணக்கு போட்டனர் ரசிகர்கள். ஆனால் சென்சார் தொடர்பான விஷயம் பெரிய சிக்கலாக முன்வந்து நிற்கிறது. இதனால் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் தள்ளி போடப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் பதினெட்டாம் தேதி சென்சார் போர்டிற்கு தட்கல் முறையில் பட தயாரிப்பு நிறுவனமான கே வேன் புரொடக்ஷன்ஸ் விண்ணப்பம் செய்தது. உடனடியாக படத்தை பார்த்துவிட்டு சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். படத்தை பார்த்த சி பி எஃப் சி குழுவினர் இருபத்தி ஏழு திருத்தங்களை கூறியுள்ளனர். அவற்றை சரி செய்து மீண்டும் படத்தை சமர்ப்பிக்கின்றனர். அதன் பிறகு வாய்மொழி உத்தரவாக யூ பை ஏ சான்றிதழ் வழங்கப் போகிறோம் என்று உறுதியளித்துள்ளனர். இதை நம்பி படக்குழுவினர் ப்ரமோஷன் வேலைகளில் தீவிரம் காட்டி வந்தனர். ஆனால் ஜனவரி ஐந்தாம் தேதி வரை எந்தவித பதிலும் வரவில்லை. அதன் பிறகு நீதிமன்றத்தை நாடுகின்றனர். ஜனநாயகன் படம் ஐநூறு கோடி ரூபாய் செலவில் எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே உடனடியாக சென்சார் சான்றிதழ் வழங்கினால்தான் டிக்கெட் முன்பதிவை தொடங்க முடியும். திட்டமிட்டபடி ஜனவரி ஒன்பதாம் தேதி திரைக்கு கொண்டு வர முடியும் என்றும் நீதிமன்றத்தில் முறையிடுகின்றனர். சி பி எஃப் சி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் வாதிடுகையில், எங்களுக்கு சென்சார் வழங்க வேண்டும், யாரும் உத்தரவிட முடியாது, எங்கள் தரப்பிற்கு இருபது நாட்கள் கால அவகாசம் இருக்கிறது, அதற்குள் படத்தை பார்த்துவிட்டு எப்போது வேண்டுமானாலும் சான்றிதழ் வழங்க முடியும். மேலும் ஜனநாயகன் படத்தை பார்ப்பதற்கு புதிதாக குழு ஒன்றை அமைக்கப் போகிறோம் என்று தெரிவித்தனர். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஜனவரி ஒன்பது தீர்ப்பு வழங்கப்படும் என்று உத்தரவிடுகின்றனர். ஆனால் அதே நாளில் தான் படத்தின் ரிலீஸ் திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த சூழலில் வேறு வழியின்றி படத்தை ஒத்திவைப்பதாக அதிகாரப்பூர்வமாக தயாரிப்பு நிறுவனம் அறிவித்தது. இன்றைய தினம் காலை பத்து முப்பது மணிக்கு தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது. இதனிடையில் பொங்கலுக்கு வெளியாக உள்ள பராசக்தி படத்துக்கும் இன்னமும் சென்சார் வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக இந்த படமும் திட்டமிட்டுள்ளதை போன்று ரிலீஸ் ஆகுமா என்ற சந்தேகங்கள் எழுந்துள்ளது. சுதா கொங்கரா இயக்கத்தில் எஸ் கே நடிப்பில் உருவாக்கியுள்ள பராசக்தி படத்துக்கு இன்னமும் சென்சார் வழங்கப்படாத நிலையில் படக்குழுவினர் தீவிரமான ப்ரமோஷனில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் எப்படியும் படம் வெளியாகிவிடும் என்ற நம்பிக்கையில் ரசிகர்கள் உள்ளனர். இந்நிலையில் நெதர்லாந்தில் இந்த படத்துடைய காட்சி ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி ரசிகர்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. தயாரிப்பு தரப்பில் இருந்து காட்சியை ரத்து செய்ய சொல்லியிருப்பதாக நெதர்லாந்தில் பராசக்தி படத்தினை வெளியிடும் நிறுவனம் அறிவித்துள்ளது. ரோட்டர்டாம் திரைப்பட விழாவில் பிரத்யேகமாக திரையிடப்படவுள்ள காரணத்தினாலே நெதர்லாந்தில் பராசக்தி ரிலீஸ் தள்ளி வைக்கப்பட்டு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்றபடி வெளியீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை என கூறப்படுகிறது. இதனால் நெதர்லாந்து தவிர மற்ற இடங்களில் படம் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையில் பராசக்தி ரிலீஸுக்கு இன்னும் ஒரு நாளே மிச்சம் இருக்கும் நிலையில் இன்னமும் தணிக்கை சான்றிதழ் படத்துக்கு கிடைக்கவில்லை. இந்தி திணிப்பு எதிரான போராட்டங்களை மையமாக வைத்து உருவாக்கியுள்ள இந்த படத்தில் சில காட்சிகள் கட் செய்யவும் வசனங்களை மியூட் செய்யவும் சென்சார் அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதனையடுத்து படக்குழு மறு ஆய்வுக்கு பராசக்தி படம் அனுப்பப்பட்டுள்ளது.
ஆனாலும் இன்னமும் இந்த படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் வழங்கப்படாமல் இருக்கிறது. இதனால் விஜயின் ஜனநாயகன் போன்று பராசக்தி ரிலீஸும் தள்ளி போகுமா என்ற பயம் ரசிகர்களிடையில் எழுந்துள்ளது. இந்நிலையில் கார்த்தியின் வா வாத்தியார் படத்தினை பொங்கலை முன்னிட்டு வெளியிட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகி ரசிகர்களை உற்சாகம் அடைய செய்துள்ளது. ஜனநாயகன் ரிலீஸ் தள்ளி போனால் வா வாத்தியார் படத்தினை பொங்கல் ரேஸில் இறக்குவதற்கு தயாரிப்பு தரப்பு முயற்சித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனிடையில் வா வாத்தியார் படத்துக்கு சென்சாரில் யுஏ சான்றிதழ் கிடைத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் வேறெந்த சிக்கலும் இல்லாமல் வா வாத்தியார் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நலன் குமாரசாமி இயக்கத்தில் கார்த்திக் நடித்துள்ள இப்படம் நீண்ட காலமாகவே தயாரிப்பில் உள்ளது. கடந்த வருடம் நவம்பர் மாதமே இந்த படத்தினை ரிலீஸ் செய்வதற்கு படக்குழுவினர் திட்டமிட்டிருந்தனர். ஆனால் இறுதிக்கட்ட பணிகள் முழுமையாக நிறைவடையாத நிலையில் டிசம்பரில் படத்தினை ரிலீஸ் செய்வதாக படக்குழுவினர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தனர். வருட கடைசியில் இந்த படம் வெளியாகி ஹிட் அடிக்கும் என கார்த்தி ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்தனர். ஆனால் பைனான்ஸ் பிரச்சனை காரணமாக வா வாத்தியார் திட்டமிட்டபடி ரிலீஸ் ஆவதில் சிக்கல் ஏற்பட்டது. அர்ஜுன் லால் சுந்தர் என்பவரிடம் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா வழங்கிய கடனை வட்டியுடன் ரூபாய் இருபத்தி ஒன்று கோடியாக திருப்பி அளிக்க வேண்டும் என வழக்கு தொடரப்பட்டது. அதுவரை படத்தின் ரிலீஸுக்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் எனவும் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனால் வா வாத்தியார் வெளியீட்டுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தற்போது பொங்கலுக்கு இப்படம் ரிலீஸ் ஆக வாய்ப்புள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் ரசிகர்களை உற்சாகமடைய செய்துள்ளது. நலன் குமாரசாமி இயக்கத்தில் கார்த்தி நடித்து உருவாக்கியுள்ளது வா வாத்தியார். கீர்த்தி ஷெட்டி நாயகியாக நடித்துள்ள இந்த படத்தில் ராஜ்கிரண், சத்யராஜ், ஆனந்த்ராஜ், கருணாகரன் உள்ளிட்ட பலரும் இணைந்து நடித்திருக்கிறார்கள். ஃபேண்டசி கலந்த காமெடி ஜானரில் உருவாக்கியுள்ள வா வாத்தியார் படத்துடைய ட்ரெய்லர் பாடல்கள் வெளியாகி ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தன. அத்துடன் எம்ஜிஆரை மையமாக வைத்து இந்த படம் உருவாக்கியுள்ளது. இதனால் வித்தியாசமான கதை அம்சத்தில் வா வாத்தியார் ரசிகர்களை கவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.